அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சிக்கன் பிரியாணி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கோம். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி போட்டு நம்ம சைடில் வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் ரெண்டு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஆனியன் எடுத்து அதை நீல வாக்கில் வெட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆனியனை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாத்திரம் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஆயில் ஊற்றி ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குற டைமில் நம்ம தக்காளி வந்து வெட்டி வச்சுக்கலாம். அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி வதக்கும் போதே ஒரு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதினா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போது வந்து நல்லா கலராக இருக்கும். நல்லா சாப்பாடு நல்லா கலராக இருக்கும். கலரே நம்ம ஆட் பண்ணவே தேவையில்லை. அந்த அளவுக்கு நல்லா நேச்சுரல் பிரியாணி கலரில் நல்லா சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு தயிர் ஆட் பண்ணிவிட்டு இதில் நம்ம தண்ணியே சேர்க்கலை, தயிர் சேர்த்துருக்கோம். அது வந்து கொஞ்சம் நேரம் நமக்கு அந்த தண்ணி பதம் மாதிரி கொஞ்சம் லைட்டாக வந்துடும்ல. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ நம்ம வெங்காயம் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தக்காளியும் எடுத்துக்கலாம். சேம் ரேஷியோ தான் இருக்கணும்.
நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி அந்த தக்காளியை வந்து நம்ம மூடி போட்டு மூடி ஒரு டென் மினிட்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி விட்டுறலாம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக ஆகிட்டு நல்லா ஒரு மாதிரி குழஞ்சிருக்கும் அந்த தக்காளி. அப்போ நம்ம உப்பும் சேர்த்து நம்ம ஆட் பண்ணி இதை வந்து நம்ம மூடிடலாம். அதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணேன். நெக்ஸ்ட் நம்ம பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறோம் அதில். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சிக்கன் இதில் சேர்த்து அதுலேயும் கொஞ்சம் தண்ணி வரும். ஸோ அதனால வந்து நம்ம அந்த மசாலா வந்து நல்லா ஒரு செமி கிரேவி மாதிரி இருக்கணும் பார்க்குறதுக்கே. இப்போ வந்து நான் ரைஸ் தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அது வந்து ஒரு எண்பது சதவீதம் அளவுக்கு அந்த ரைஸ் வந்து வெந்து இருந்துச்சு. இப்போ நான் வந்து பாத்திரத்தை சேஞ்ச் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா இது ரொம்ப குட்டி பாத்திரமாக இருக்கிறதால சேஞ்ச் பண்ணி நான் வந்து அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அப்புறம் நான் அதில் ரைஸ் வந்து இப்போ ஆட் பண்ண போகிறேன். நான் ஏன் சின்ன பாத்திரத்தில் வந்து மசாலா ரெடி பண்ணேன்னா நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த மசாலா மேக் பண்ணுறதுல. ஸோ பெரிய பாத்திரம்னா நமக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து நம்ம சாப்பாடு வந்து தம் வச்சிடலாம். அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிடுச்சு. தவா ஏதாவது பழைய தவா இருந்துச்சுன்னா அதை வச்சு மேலே ரைஸ் வச்சு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டோம்னா, இல்லை வெயிட் கூட நம்ம மேலே வைக்கலாம். வச்சா வந்து இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டெலிஷியஸான பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.